Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Suman kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம் தோழர்.
விஜய் வந்து ஒரு செயற்குழு கூட்டம் கூட்டி தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறார் என்பதாகெல்லாம் சொல்லி அது குறித்து விவாதங்கள் பார்த்தோம். ஒரு செயற்குழு எதுக்காக கூட்டப்படுது, அதன் நோக்கம் என்ன, அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் செயற்குழு கூட்டுறாங்களா? ரெண்டு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டிய அவசர தீர்மானமும் அது மாதிரி தெரியல, அவசர தீர்மானம் மாதிரியும் தெரியல. என்ன அந்த அதனுடைய பர்பஸ் என்ன?
ஒரு செயற்குழு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து கேமராக்களை வச்சுக்கிட்டு பொதுவில் என்ன நடக்குது என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நடக்காது. கட்சிக்காரர்கள் அவர்களுக்குள் பேசி கட்சி எந்த அளவுக்குள்ள வளர்ந்துருக்குது, எப்படி எந்த இடத்த நம்ம அடுத்த தேர்தலை சந்திக்க வருகிறோம், என்ன பண்ணணும் அப்படிங்கிற என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, இதையெல்லாம் வந்து திட்டமிட்டு பேசி, அதாவது ஒருத்தரை ஒருத்தர் குறைகளை சொல்லி நிறைகளை பேசி முடிவுகளை எடுத்ததுக்கு அப்புறம் தலைவர் அறிவிப்பார்.
எங்க எங்க பிரச்சனைகள் இருக்குது, ஆமா,
ஆனா இங்க தேர்தல் கமிஷன் என்ன சொல்றதோ, அதாவது தலைவரின் முடிவே இறுதியானது உறுதியானதுன்னு தேர்தல் கமிஷன் சொல்றது மாதிரி செயற்குழு வந்து இவர் சொல்வதே செயற்குழுவின் முடிவுங்கிற மாதிரி இவர் பேசுறாரு. தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கை ஒரு விஷயத்த பேசுறாரே தவிர ஒரு ஜனநாயக ப்ரொசீஜர்லாம் கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க இவர் ஜனநாயகன்னு படம் எடுக்கிறாரே தவிர நடைமுறையில் ஜனநாயக அடிப்படையில் இயங்கவில்லை,
கட்சியாவே அது ஜனநாயகத்தன்மை இயங்கல.
ஜனநாயகத்தன்மையோடு இயங்கவில்லை அப்படிங்கிறதான் நீங்க செயற்குழு கூட்டி அதுல அவர் பேசிய பேச்சுக்களை நாம பார்க்க வேண்டியிருக்குது.
ஒரு செயற்குழுங்கிறது எப்படி இயங்கும்? வேற இப்ப திமுக எப்படி இயங்கும், கம்யூனிஸ்டுகள் எப்படி இயங்கும்?
அதுதான் ஒருத்தர் நம்ம மீண்டும் மீண்டும் ஒருத்தரை ஒருத்தர் வந்து விஷயங்களை விவாதிப்பது, அதுல என் வளர்ச்சி குறித்த அளவீடுகளை சொல்வது, இது ஒண்ணு. இன்னொன்னு, கட்சிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பல்வேறு கட்ட பிரச்சனைகள் இருக்குது. அந்த கட்சி இப்பதான் வளர்ந்து வருது. ஆனா அதுக்குள்ள அவர்கள் சந்திக்கிற பிரச்சனைகள்ங்கிறது, அதுவும் கட்சி அடித்தட்டை சேர்ல இருக்கவங்க, சென்னையில இருக்கக்கூடிய நிர்வாகி ஒருத்தர் சொல்றாரு, 16 இடங்கள்ல நான் வந்து கட்சி கட்டினேன், கட்சி வளர்ச்சிக்காக பாடுபட்டேன், ஆனா எனக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்கப்படல, பதவிகள் கொடுக்கப்படலன்னு சொல்லி கதறாரு. இன்னொன்னு, சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ரொம்ப வைரலானுச்சு. நான் காலனிக்காரங்கிற ஒரே காரணத்துக்காகவே என்னை இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுறாரு. அதாவது விஜய் கட்சிங்கிறது வந்து இன்னைக்கு அடித்தட்டு மக்களினுடைய மனதில் பெரித அளவுல போய் சேருது. நீங்க வன்னியர்களும் தலித்துக்களும், நீங்க வட மாநிலங்கள்ல விஜயகாந்த் எப்படி ஃபோர்ஸ் அவருடைய கட்சி எந்த இடத்த பிடிச்சதோ அந்த இளைஞர்கள் மத்தியில தான் இவர் நிக்கிறாரு.
வன்னியர்களும் தலித்துகளும் அதிகமா இருக்கிறாங்க.
அப்போ அப்படிப்பட்ட இடத்துல நாங்க ஜாதி பார்க்கறது இல்ல, சமத்துவத்தை உருவாக்க போறோம்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஆட்களை நியமிக்கிறது இல்ல, முழுக்க முழுக்க சாதி பார்த்து நியமிக்கிறார்கள் அப்படிங்கிற பொறுமல், அது வெறுமனே பொறுமலா இருந்துச்சு. கொந்தளிச்சு பல்வேறு நபர்கள் சண்டையிடுகிற நிலைக்கு இது வந்து சேர்ந்திருக்குது. ஒண்ணு. இன்னொன்னு, விழுப்புரத்துல இருக்கக்கூடிய எல்லா செயலாளர்கள் அங்க பதவிகள் நியமிக்கிறது எல்லாத்துலயுமே எல்லாரும் வந்துட்டாங்க, கூட்டமே மொத்தமா வந்துருச்சு. ஆனா பணம், பத்திரிகையாளர் சந்திப்பு, பணம் தந்தா மட்டும்தான் நீங்க வந்து பொறுப்புகளை பெற முடியும்னு சொல்லி ஒரே அறிவிப்பு.
பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவாங்க.
வந்தவங்க எல்லாம் அப்படியே சோத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்பி போக வேண்டிய நிலையை உருவாக்கி வச்சிருக்காரு. இந்த விஷயம் எல்லாம் விஜய்க்கு தெரியுமா அப்படின்னே தெரியல.
இல்ல, அவங்களே சொல்றாங்களே விஜய்க்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ போடுறோம். என்ன பணம் கேட்டது வந்து தலைமை கேட்கறாங்க, தலைமை கேட்கறாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நாங்க திருப்பி கேட்டோம், தலைவரா அல்லது தலைமையான்னு கேட்டோம். தலைவர் இல்ல தலைமை அப்படின்னு சொன்னாங்க. அப்ப யார் அந்த தலைமைன்னு கேட்டா சொல்ல மாட்டேன்றாங்க.
இல்ல, புஷி ஆனந்தினுடைய கை, வெங்கட்ராமன், அது போக பல்வேறு நபர்கள் இங்க புதுசா வந்திருக்காங்க. அவரெல்லாம் தாண்டி புஷி ஆனந்தினுடைய கை தான் இங்க பெருசா இருக்குங்கிறது ஒரு விஷயம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
நீங்க விஜய் மக்கள் இயக்கம்னு கட்டுவிக்கப்பட்ட காலத்தில் தலைவராக இருந்தவர் ஜெயசீலன் ஒருத்தர். அந்த கட்சி, அந்த அமைப்பு கீழே இருந்து அப்படியே மேல வளர்ந்து வர்ற தண்டியும் நீண்ட நாட்களுக்கு தொடர்ந்து அவருக்காக இரவு பகல் பராமல் வேலை செஞ்சவர். அந்த ஆளுக்கு அவர் திருவொற்றியிருக்காரு. அவருக்கு ஹார்ட் அட்டாக் சமீபத்துல, அவரை போய் பார்க்கல. இந்த புஷி ஆனந்த் வந்ததுக்கு அப்புறம் அந்த நபர்களை எல்லாம் ஜெயசீலன், ரவிராஜா, ஏசி குமார் இவர்கள் 3 பேரையும் கழிச்சு கட்டுறாங்க.
ஐயோ,
ரவிராஜா மன உளைச்சலுக்கு உள்ளாகி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாரு. புஷி ஆனந்த் மிஸ்லீடிங் பண்றாரு, விஜயை தப்பாக வழி நடத்துகிறாருன்னு சொல்றாரு. அப்போ இங்க விஜய்க்கு தரப்புல இருந்து அவருடைய இயக்கத்திலிருந்து எச்சி துப்பும் போராட்டம் நடந்தது. நீங்க ஜெயசீலனோட போட்டோவை வச்சு காரி துப்புனாங்க. இதை நாங்க தமிழ்நாடு முழுவதும் செய்வோம்னு அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் இருக்குது. இப்ப அந்த அப்படி அந்த தலைமை பொறுப்புல இருந்தவர் 20 வருடங்கள் விஜயின் நிழல் மாதிரி பயணித்தவர். அவர் ஹார்ட் அட்டாக் ஆகி இறப்புக்கு அருகில் போராடிட்டு இருக்காரு. லைஃபோடு, வாழ்க்கையோடும் சாவோடும் போராடிட்டு இருக்காரு. அவரை போய் ஒரு நாள் ஒரு கரிசனத்தோடு போய் பார்த்துட்டு போற அந்த விஜய். ஆனா அரசியல் செய்வதற்காக நீங்க வந்து அவசரமா கூட கிடையாது, இது எல்லாரும் போய் கேட்டதுக்கு அப்புறம் எங்க பிரச்சனையாயிருமோன்னு சொல்லி அதுவும் கூட கட்சிக்குள்ள பிரச்சனையாச்சு.
நிதானமா தான் வந்தாரு.
என்னன்னா, நீங்க கூட்டம் நடத்தும் போது 2-3 பேர் இறந்து போனதுக்கு ஒரு அறிக்கை கூட விட்டு அந்த தொண்டர்களுக்காக மனம் வருந்தினேன்னு சொல்லல. ஆனா ஒரு லாக்அப் டெத் நடக்க அதுல அரசியல் செய்யலாம், அதுல திமுகவை அக்யூஸ் பண்ணலாங்கிறதுக்காக நீங்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொந்த கட்சிக்காரர்களே மிகவும் இழிவாக ஒரு நடந்துக்கிட்டாங்கன்னா இந்த கட்சி தலைவருக்கு எதிராகத்தான். அப்போ ரவிராஜா, இப்ப இந்த ரவிராஜாவோட நிலைமை என்ன தெரியுமா? ரவிராஜா விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் தலைவர், செயற்குழு தலைவராக இருந்தவர், சரிங்களா? மாநில தலைவராக இருந்தவர். அவரு இப்போ வேலை வெட்டி கிடையாது, ஒண்ணும் இல்லை.
ஜவுளி கடைக்கு வேலை போயிட்டு இருக்காரு, வாட்ச்மேனா வேலையில் இருக்காரு. ஏசி குமார் நிலைமை அதுதான். இப்படி அடித்தட்டு வேலைகளில் வழி இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு விழுப்புரத்துல உள்ளவர்கள் கொந்தளிப்பது, தலித்துங்கிறதுனால என்னைய அசிங்கப்படுத்துறாங்கன்னு ஒருத்தர் பொங்கி எழுந்து வீடியோ வர்ற வைரலாகிறது, இது எல்லாவற்றுக்கும் பின்னால 3-4 வருடங்களுக்கு முன்னாடியே முன்னோடிகளாக 3 பேர் இருக்கிறாங்க. அவர்களையே விஜயும் விஜயின் அருகில் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்தும் இப்படித்தான் ட்ரீட் பண்ணினார்கள். இப்போ அவர்கள் நிலைமை நடுத்தெருவில் நிற்கிறது. ரெண்டையும் நீங்க ஒப்பிட்டு பார்க்கணுங்கிறது.
விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் யாரு நல்லது கெட்டதுங்கிறது போக மாட்டாரு, யாரு இறப்புக்கும் போக மாட்டாரு.
சொந்தக்காரங்க சாவுக்கே போனது இல்லைங்க.
அவங்க அப்பா
சொந்தக்காரங்க வீட்டிலேயே வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சி கெட்ட நிகழ்ச்சிக்கு போனதில்லை.
போனதில்லை. அவங்க அப்பாட்ட பேச்சுவார்த்தை கிடையாது, அம்மாட்ட பேச்சுவார்த்தை கிடையாது, மனைவிட்ட பேச்சுவார்த்தை கிடையாது, பையன்கிட்ட பேச்சுவார்த்தை கிடையாது. அவர் எல்லா வகையிலும் தனியாக தான் இருக்கிறாரு. அது ஒரு இயல்புன்னு தானே சொல்றாங்க.
அதாவது நீங்க தனியா இருந்தீங்க, நீங்க எப்படிப்பட்ட இயல்புடையவர்னு சொல்லி ஒரு நடிகருடைய வாழ்க்கையை பெருசா யாரும் கிட்ட மாட்டாங்க. உங்களுடைய பிரைவேசின்னு விட்டுருவாங்க. இப்ப கூட பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்து ஒரு கொள்கையை மக்களோடு இணைய வேண்டிய ஒரு இடங்க. இப்ப நீங்க வேற எந்த துறைக்கு போயிருந்தாங்க, நீங்க ஒரு ரியல் எஸ்டேட் துறைக்கு போறீங்க, இல்ல வேற துறைக்கு போறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்க ஒரு மாதிரி அதாவது கட்டுப்பட்டியாக பிறரோடு கான்டாக்ட் இல்லாம இருக்கக்கூடிய நபராக இருக்கலாம். ஆனா மக்கள் அப்படி இல்லை. மக்கள் உங்களோடு ஒட்டி உறவாடுகிற உணர்வுபூர்வமா பிணைஞ்சிருக்கிறாங்க. நீங்கள் தாமரை இலை தண்ணீரை விட மோசமாக அவர்களை ஒதுக்கி வைக்கிற இடத்துல இருக்கீங்க. அவர்கள் தொட்டால் நீங்கள் தொடச்சி விடுற இடத்துல இருக்கீங்க. ஆனா அவர்கள் உங்களோடு ஒட்டி உறவாடுகிற உறவா தான் இருக்கிறாங்க. மனதளவுல அவன் திரையில பார்க்கிற விஜய் தான் ஒரிஜினல் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். அவரை நீங்க ஏமாத்தக்கூடாது. அப்போ நீங்க ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து நிற்கும் போது எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிற நம்ம கேள்வி கேட்போம் இல்லையா? உங்ககிட்ட இருந்த நிர்வாகிகளின் நிலை என்னன்னு கேள்வி கேட்போம் இல்லையா? உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற உங்களுடைய தலைமை கழக நிர்வாகி, கடந்த கால நிர்வாகி இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு கரிசனத்தோட நீங்கள் போய் பார்த்தீங்களா? பார்க்க தான் வேண்டாங்க, நீ பார்க்க தான் செய்யல. ஒரு ஆளை அனுப்பியிருந்தாயா ஒரு 5 லட்சம் மெடிக்கல் செலவுக்கு வச்சுக்கோ, அனுப்பி விட வேண்டியதானே? அப்படி ஏதாவது செஞ்சீங்களா? வெளியில அனுப்பும் போது கூட திருட்டு பட்டம் கட்டி அனுப்புறது தானே, அது பணக்கார வீட்டுகளில் நடக்கிறது தானே. பிடிக்காத வேலைக்காரி வேலையில அனுப்பணும்னா காசு திருட்டிட்டான்னு சொல்றது தானே. இப்ப நீங்க இந்த பையன் இறந்து போனானே, நீங்க இறந்து போன பையனுக்கு ஜஸ்டிபிகேஷன் கேட்கறாங்க, ஆனா குற்றச்சாட்டு என்ன, திருடிட்டாங்கிறது தான். அதே மாதிரிதான் நீங்க வந்து ஜெயசீலனுக்கு நடந்தா அதுதான். அது யார் மூலமா நடக்குது? புஸ்ஸி ஆனந்தினுடைய செயல் வழிகாட்டுதலில் நடக்குது. அது நடக்கிறது கூட இல்லை, அதுக்கு எதிராக செயல்படுறது பேச வர்றாருன்னா அவர் மூஞ்சில எச்சு துப்புறதுக்கு போல பேப்பர்ல எச்சு துப்பி அவரை அசிங்கப்படுத்துறீங்கன்னா எந்த அளவிற்கு ஜனநாயகம்ங்கிறது படத்துல மட்டும்தான் இருக்கு. நடைமுறையில விஜயனுடைய வாழ்க்கையில் ஜனநாயகமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, சர்வாதிகாரம் தான். அதனாலதான் நான் என்ன சொல்றேன், செயற்குழு என்பது எல்லோரும் கூடி முடிவெடுத்து அதுக்கப்புறம் அறிவிக்க வேண்டியது. அவர் கையில வந்து ஒரு ரெடிமேட் ஒரு ஒன்று வச்சிருக்கிறாரு, அதை வாசிக்கிறார். ஸோ இங்கேயே ஆரம்பிக்குது ஒரு டிக்டேட்டர்ஷிப்புக்கான ஆரம்ப புள்ளி தான் விஜயின்கிட்ட இருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்றேன்.
சரி, இப்ப தேர்தலில் வந்து கூட்டணி அப்படின்னு வரும்போது திமுகவோடையும் பிஜேபியோடும் கூட்டணி கிடையாது அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார். அதிமுக பற்றி பேசவே இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது.
இந்த முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை ஏத்துக்கிட்டு அதிமுக வரும்னு எதிர்பார்க்கிறார்.
இல்ல, அதிமுக வரும்னு எதிர்பார்க்கிறது அதெல்லாம் இல்ல. ரெண்டாவது வரியிலேயே அவர் சொல்றாரு என்ன அப்படின்னா, திமுக அதிமுக போல நான் வந்து கொள்கைகளை விட்டுட்டு பிழைப்புக்காக நான் பாஜகவோடு ஒண்டி கொடுத்து நடத்துறவன் இல்லை அப்படிங்கிறாரு. சோ அந்த அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு அடி அதிமுகவுக்கு விழதான் செய்யுது. அவரு அதிமுக விமர்சிக்கவில்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ அதிமுகவை எதிர்காலத்தில் ஒருவேளை விமர்சித்தால் அதோட முதல் அடியே இந்த பேச்சில் இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அதனால அதாவது என்னன்னா, ஒரு சாஃப்ட் நோக்கு, ஒரு சாஃப்ட் கார்னர் அதிமுகவுக்கு இருந்துகிட்டே இருக்குது. இப்போ வரல அவர்கிட்ட இருக்குது. என்ன ஒண்ணு அப்படின்னா, அதிமுக கூட்டணி இவருக்கு தானே வரணும் அப்படி எதிர்பார்க்கிறாப்புல. அது நடக்குமா நமக்கு தெரியல. ஏன்னா அவர் ஏற்கனவே ஆண்ட ஒரு நபர், அந்த சீட்டுக்காக தான் அவர் போராடிட்டு இருக்காரு. நீங்க நிறைவேற்றி இருக்கிற தீர்மானம்ங்கிறது எங்களுடைய விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்டு கூட்டணி கட்சிகள் வந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்னா அப்படி எடப்பாடி வருவாரா? அந்த கேள்வி கேட்டோம்னா நீங்க அமைதி காப்பதில் பொருளே இல்லை. அப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி காலில் விழுவாரு, காலை வாருவாருங்கிறது வேற விஷயம். ஆனா ஒரு தடவை அந்த பதவி சுகத்தை அனுபவித்தவர் மீண்டும் உங்கள் பின்னால் அதாவது எந்த தேர்தல் அனுபவம் இல்லாத உங்கள் பின்னால் வந்து நின்று இவர்களுக்கு அதிமுக காரர்கள் முதல்ல நிப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. விஜய் கூட்டத்தை பத்தி நம்ம முதல்ல பேசிட்டோம். இப்படிப்பட்டவர்களோடு அதிமுக தொண்டர்கள் அனுபவம் உள்ளவர்கள் வந்து நிற்பார்களா? 234 தொகுதிகளுக்கும் கேண்டிடேட் இருக்குதா? அதிமுக இருக்குது. ஸ்ட்ரக்சர் இருக்குதா? கீழே இருக்கு, மேல இருந்து ஒரு ஆர்டர் கீழே கொடுத்தா கீழே அவர்களும் போறதுக்கு எந்த கட்சியும் கிடையாது. ரெண்டே ரெண்டு கட்சி தான் தமிழ்நாட்டுல, ஒன்று திமுக, இன்னொன்னு அதிமுக. அப்போ பாஜகவே அதிமுகவை நம்பித்தான் களத்தை காணுது. சொல்றது வேணா வெளியில பேசிக்கலாம், நாங்க பாஜக தலைமை தான் வந்து முடிவு எடுக்கோம். அது பூச்சா, அது வந்து வெளியில பேசுறது. உள்ள அதிமுக தொண்டன் வேலை செய்யலை அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே நடக்காது. அப்போ பாஜகவுக்கு அதுதான் நிலைமைங்கும் போது விஜயினுடைய நிலைமை என்ன? அதனால விஜயினுடைய போர்ஷன் இருக்குல்ல, அவர் பிரகடனப்படுத்தி இருப்பது என்பது ஒரு குழப்பத்தை காட்டுது. ஒண்ணு, நீங்க அப்படி ஒண்ணு தெளிவாக இருந்திருந்தீங்கன்னா நான் தான் ஒன் அண்ட் ஒன்லி டேரிங்கா விஜயகாந்த் நின்னா இல்லையா, 2006 விஜயகாந்த் தனித்து போட்டிட்டது மாதிரி டேரிங்கா நின்று ஒண்டி கொண்டி அதிமுகவும் கிடையாது, திமுகவும் கிடையாது, பாஜகவும் கிடையாது, நான் மட்டுமே தலைமை வாங்க அப்படின்னு சொல்லி நின்று ப்ரூவ் பண்ணீங்கன்னா அடுத்த முறை தேர்தலில் உங்களை வந்து கன்சிடரபிள் ஃபோர்ஸா நினைப்பாங்க. அப்ப அதுக்கு தடையாக இருப்பது எது? அதிமுக வந்து தடை. நீங்க வெறுமனே திமுகவை எதிர்ப்பது மட்டும் பிரச்சனை கிடையாது. பாஜக ஏதோ அது வந்து வெளியில இருக்குது அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு பாஜகவும் அதிமுகவும் ஒன்றுங்கிற நிலைமையில இருக்குது. அப்ப பாஜகவையும் அதிமுகவும் சேர்த்து தான் நீங்கள் விமர்சிக்கணும். அந்த இடத்துல சாஃப்ட் கார்னர் காட்டினீங்கன்னா முதல்ல திமுகவை திட்டுவது, திமுகவோடு சண்டையிடுவது மட்டுமல்ல, பாஜகவோடு சண்டையிடுவதுதான் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை அரசியல்.
அதுக்காக தான் திமுகவே ஆதரிக்கிறாங்க.
நீங்க அதிமுக காரர்களுக்குமே இந்த கூட்டணி இப்ப நடந்துட்டு இருக்குல்ல, பாஜக அதிமுக கூட்டணி என்பது பொருந்தா கூட்டணியாக உள்ளுக்குள் பொறுமலை ஏற்படுத்துகிற நிலையில இருக்குது. அப்போ நீங்க அந்த அதிமுக தொண்டனை உங்க பக்கம் இழுக்கணும் அப்படின்னு சொன்னா அதிமுகவை விட சிறந்த, திமுகவை விட சிறந்த ஒரு ஆப்பனண்ட் நான் தான், நான் வந்து திமுகவையும் வீழ்த்துவேன் பாஜகவையும் வீழ்த்துவேன்னு சொல்லி நீங்க அழுத்தமா பேசணும். அப்படிப்பட்ட இடத்துல நீங்க இல்லையே.
இல்ல, ஆனா அவர் வந்து அண்ணாவையும் பெரியாரையும் வந்து நீங்க வந்து விமர்சிக்கிறீங்கன்னு கண்டிக்கிறாரு.
அதான் அண்ணா பெரியாரை விமர்சிச்சது 6 நாளைக்கு அப்புறம் நீங்க வந்து இன்னைக்கு விடுறீங்க. நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஒரு பொறுப்பு காரணமா போறாரு, அரசியல் காரணமா போகல, பொறுப்பு காரணமா போனது. அவரு இந்த தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதி, தமிழ்நாட்டினுடைய தர வேண்டிய நிதியை கேட்டு அவர் போறாரு. போயிட்டு வந்தது மட்டும் இல்ல, பல்வேறு இதுகளை வந்து சாதிச்சு காட்டுறாங்க.
வாங்க, அப்புறம் வந்து நிறைய நிதி வந்து
பணம் நிறைய வந்தது. ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு பணம் முதல்ல ஒதுக்கல.
3 மாசமா ஒதுக்காம இருந்தாங்க.
4120 34 கோடி ரூபாய், 4000 கோடி ரூபாயில 2990 கோடி ரூபாய் திருப்பி அனுப்புனாங்களே. அப்போ இதையெல்லாம் அவர்கள் பொறுப்பு காரணமா போறாங்க. நீங்க அதை அரசியல் சாயம் பூசி அதை அசிங்கமா பேசுனீங்க. ஆனால் இந்த எடப்பாடி பழனிசாமியோ அவருடைய குடும்ப கூட்டத்தார்கள் வந்து 5 பேர் உட்கார்ந்து இருந்தாங்க. அந்த முன்னாள் அமைச்சர்களையோ தலைகளையோ யாரையுமே பேசலையே. உங்களுக்கு பொங்கி இருக்கணும்ல. இன்னொன்னு, அந்த முருக பக்தர்கள் மாநாட்டை குறித்து ஒரு கண்டனம் உடனே நீங்க உங்கள்ட்ட உணர்வு ரீதியா வந்துச்சா? கிடையாது. இவ்வளவு தாமதம். அப்போ உங்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. நீங்க வேடிக்கை பார்த்துட்டீங்க, என்ன செய்யலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு அப்படியே பொறுமையா காத்திருந்து 1000 யோசனை யோசிச்சு இது மேல் செட் ஆகாது, அதிமுக வர்றது கஷ்டம், ஒருவேளை வந்தால் பின்னாடி வச்சுக்கிட்டோம், அதனால ரொம்ப அடிக்க வேண்டாம்னு சொல்லி பாஜகவை இப்பதான் பேசவே ஆரம்பிச்சிருக்கீங்க. முதல் முதல்ல அமித்ஷா அவர்கள் எதுக்கு எடுத்தாலும் நீங்க அம்பேத்கர் அம்பேத்கர்னு கத்துறீங்கன்னு சொன்னப்போ இந்தியாவே கொந்தளிச்சுது. உங்களுக்கு ஸ்லைட்டா எங்களுடைய கொள்கை தலைவரை நீங்கள் வந்து குறை சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி அமித்ஷாங்கிற பேரையே சொல்லாம இருந்தீங்க. இப்பத்தான் நீங்க வந்து பாஜக பாசிச பாஜகன்னு சொல்ல வந்திருக்கீங்க. மதவாத சக்தி, அழிவு சக்திங்கிற வார்த்தைகள்லாம் வருது. முயற்சி பண்றோம். நாங்க சொல்றது விமர்சனம் தான். எங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, திமுகவுக்கு ஆப்பனண்டா ஒரு கட்சி வரத்தான் போகுது, வரத்தான் வேணும். அதுதான் இயற்கையின் நீதி. அந்த இடத்தை பிடிப்பதற்கு உங்களுக்கு தகுதி இருக்குதா? நீங்க தகுதியோடு நீங்க அதை மெயின்டைன் பண்றீங்களா? அதை உங்களுக்கு வளர்த்து எடுத்துக்கிட்டீங்களா? இந்த தேர்தல் இல்லைங்க, இன்னும் 2-3 தேர்தல், நீங்க 4 தேர்தலுக்குள்ள சந்திக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வயது இருக்குது, வாலிபம் இருக்குது, நீங்க கத்துக்கிட்டதுக்கான வாய்ப்பும் கூட இருக்குது. நான் மறுபடியும் சொல்றேன், மோடியா லேடியான்னு சொல்லி ஜெயலலிதா செய்த அரசியலை இங்கே யார் செய்வதற்கு தகுதியானவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும். அந்த சேர் அப்படியே இருக்குது.
அந்த இடத்த தொடச்சி அப்படியே வச்சுட்டு ஓரமா உட்கார்ந்து தான் அரசியல் பண்ணியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அந்த சேர்ல நீங்க அப்படியே வந்து உட்காரலாம். நீங்க மோடியா நானா அப்படின்னு கேட்கறதுக்கு தயாரா? இதான் என் கேள்வி.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.